வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். Manthratv சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக JMS Chandramouli ஐயா வந்திருக்காரு. வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது சிறப்பா நல்லா astrology நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில கேபி astrology வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அது என்ன கேபி?
அதாவது இப்போ ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் ஆரம்பிச்சது தான் கேபி கிருஷ்ணமூர்த்தி பத்ததி.
பார்த்தாச்சு.
இது வந்து இந்த நூற்றாண்டில் அதிலிருந்து ஒரு மேம்பட்டு அடுத்த லெவலுக்கு ஜோதிடத்தை கொண்டு போய் அந்த கேபி முறையில் பலன் சொல்கிறதுல இருக்கக்கூடிய இடர்பாடுகளை எல்லாம் தவிர்க்கிறதுக்காக இவர் வந்து புதுசாக ஆய்வுகளை மேற்கொண்டு பாஸ்கரா மதுரையில் திலக் கே பாஸ்கரங்கிறவர் ஆய்வுகளை மேற்கொண்டு பாஸ்கரா astrology ன்னு புதுசாக 8 சூத்திரங்களை வடிவமைத்து நட்சத்திர சூத்திர முறையை நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால் அந்த கேபி முறைங்கிறதுனால நான் அதை கேபின்னு சொல்லிக்கிறேன். அது பாஸ்கரா முறை. இந்த பாஸ்கரா முறையில் என்ன அதில் அட்வான்டேஜ்னா, கேபியில் வந்து குறிகாட்டிகள்னு எடுப்போம். இப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் அப்படின்ற கான்செப்டை கேபி கண்டுபிடிச்சார், கிருஷ்ணமூர்த்தி பத்ததியில் இருக்குது. ஆனால் அதில் பலன் சொல்லும்போது பாரம்பரிய முறைப்படி கிரகம் இருந்த இடத்துக்கு வச்சு பலன் சொல்கிற முறையை கையாண்டிருக்கிறாங்க. அதில் வந்து ரிசல்ட் வந்து 100% பெருசாக வர முடியல. அவருடைய காலத்துக்கு பிறகு அந்த ஆய்வுகள் பெருசாக தொடரலை. அதனுடைய தொடர்ச்சியாக பாஸ்கரா அவர்கள் வந்து பல ஆய்வுகளை மேற்கொண்டு பல ஆண்டுகள் அனுபவத்துக்கு பிறகு பாவமுனை தொடர்புகள்ங்கிற கான்செப்டை கொடுத்தார். அப்போ பாவம்தான் வேலை செய்யுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். பாவம்னா நீங்கள் 12 ராசி கட்டம் இருக்கு இல்லையா, 12 கட்டம் இருக்கு இல்லையா, ராசி கட்டத்தில் 12மே 12 பாவம்.
ஆமாங்க,
அதுக்கு தொடர்பு அப்படின்னா பாவ முனை தான் வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ நீங்கள் வந்து மேஷ லக்னம் அப்படின்னா செவ்வாய் வேலை செய்யுதுன்னு சொல்லுவோம். ஜென்ரலாக லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் வேலை செய்யுதுன்னு சொல்லுவோம்.
ஆமாங்க,
ஆனால் இந்த சிஸ்டத்தில் அதில் வந்து 9 பாதம் இருக்கு இல்லையா, அதில் 30 டிகிரி இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நட்சத்திரத்தையே திசாபுத்தியாக பிரிக்கிறது.
ஆமாங்க, ஆமாங்க,
இப்போ அஸ்வினிங்கிற நட்சத்திரம் அங்கே இருக்கு மேஷத்தில்.
ஆமாங்க.
ஒன்று மேச லக்னத்தில் பிறக்கிறவங்க அஸ்வினியில் பிறப்பாங்க, பரணியில் பிறப்பாங்க, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறப்பாங்க.
கார்த்திகையில
இந்த 9 பாதத்தில் தான் பிறப்பாங்க. அந்த அஸ்வினியில் பிறக்கிறவங்களுக்கு அந்த அஸ்வினி நட்சத்திரத்தை ஃபுல்லாக 13 டிகிரி 20 மினிட் ஒரு நட்சத்திரத்தினுடைய கால அளவு, அதை வந்து 9 புத்திகளாக பிரித்து எடுக்கிறோம். அந்த அந்த 13 டிகிரியை திசையாக்கிடுறோம்.
அந்த கேதுங்கிறவர் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி. அப்ப அந்த கேது திசையில கேது புத்தி, கேது திசையில சுக்கிர புத்தி, கேது திசையில சூரிய புத்தி, இப்படியே வரிசையா 9 புத்தியை கண்டுபிடிச்சி அது எத்தனாவது டிகிரியில எந்த புத்தின்னு கண்டுபிடிச்சி, இப்போ ஒரு லக்னம் ஒரு டிகிரி துல்லியமா ஒரு மினிட்ஸ் துல்லியமா எந்த புத்தின்னு கண்டுபிடிச்சி அந்த புத்திநாதன் தான் அந்த பாவத்தை இயக்கிற அதிகாரின்னு கண்டுபிடிக்கிற மெத்தேடு தான் இது. அப்ப இது என்ன ஆகுதுன்னா, இதனுடைய சிறப்பம்சம் 2 நிமிஷத்துக்கு இடைவெளியில ஒரு பிறக்கக்கூடிய இரட்டை குழந்தைகளானாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரே லக்னத்துல பிறக்கக்கூடிய மற்றவர்களானாலும் சரி, ஒரே கிரக கட்டம் தான் இருக்கும். பாரம்பரிய முறைப்படி கட்டம் ஒன்று தான், திசாபுத்தி ஒன்று தான், சார்ட்டு ஒன்று தான். இப்படி ஒன்னையே வச்சுக்கிட்டு ஒரே பலனை சொல்லிட்டு இருக்கும்போது நடைமுறையில பார்த்தா அப்படி நடக்காது. 2 நிமிஷத்து இடைவெளியில பிறந்தவங்களே வந்து வெவ்வேறு டேட்ல கல்யாணம் பண்றாங்க, வெவ்வேறு ஃபீல்டில் போய் உழைக்கிறாங்க. பண வசதி இருக்கிறவங்க இருக்காங்க, இல்லாதவங்க இருக்காங்க. இவ்வளவு மாறுபாடு இருக்கும்போது 2 மணி நேரம் லக்னத்தையே வந்து ஒரு காமனா வச்சுக்கிட்டு அதுலேயே வந்து எல்லாருக்கும் ஒரே பலன் சொன்னா அது பொருத்தமா இல்லை. அதனால நாம் வந்து இதை உபநட்சத்திரங்கிற கான்செப்டை கண்டுபிடிச்சவர் கேபி. ஆனா அந்த உபநட்சத்திரத்தை பாவத்துக்கு கனெக்ட் பண்ணவர் பாஸ்கரன். அப்ப பாவமுனை தொடர்பு தான் வேலை செய்யுது. இதுக்கு பேரு ஸ்டெல்லார் இன்டர்லிங்ஸ். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கு அதிகாரி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதனால தான் நான் என்னுடைய வீடியோவில் சொல்லும் போதெல்லாம் 12 பாவ அதிகாரிகளை கண்டுபிடிக்கிற பாஸ்கர astrology ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த 12 பாவ அதிகாரிகள் உங்களுக்கு வந்து கான்ஸ்டன்ட், உங்கள் லைஃப் லாங் அதை வந்து நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு லக்னத்தை இயக்கிற கிரகம் வந்து நீங்கள் என்ன லக்னம்?
சிம்ம லக்னம் ஐயா.
அப்போ சிம்ம லக்னம்னா ஒன்று மக நட்சத்திரத்தில் லக்னம் அமையும், இல்லைன்னா பூர நட்சத்திரத்தில் அமையும், இல்லைன்னா உத்தரம் 1ஆம் பாதத்தில் அமையும். இப்போ உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் உங்களுக்கு லக்னம் விளக்குதுன்னா அதில் 9 கிரகத்தினுடைய புத்திகள் இருக்கு. அப்ப சுக்கிரன்ல முதல்ல ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா.
சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிரன்ல சூரியன், சுக்கிரன்ல சந்திரன், அது மாதிரி போட்டும்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு ராகு வருதுன்னு வைங்க, சுக்கிர திசையில ராகு புத்தியில பிறக்குறீங்கன்னு அர்த்தம். எது ஒரு லக்கணத்துக்கு மட்டும். இது மாதிரி 12க்கும் ஒவ்வொரு உபநட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிடறோம்.
அதாவது ரொம்ப டீட்டெயிலா உள்ள போய் நம்ம பார்க்கணும்.
டீட்டெயில்னா உங்களை வந்து தனித்துவப்படுத்தி காட்டுறது. இதனுடைய நோக்கமே என்னன்னா, சிம்ம லக்னத்துல பல கோடி பேர் இருக்காங்க. அந்த பல கோடி பேர்ல நீங்க எப்படி வித்தியாசமா இருக்கீங்கன்னு சொல்லணும்ல.
ஓ, அதோட இண்டிவிஜுவல் கேரக்டர் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது.
அப்ப உங்களை உணர வைக்கிறது தானே ஜோதிடமா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
காமனா நான் சொல்லி நீங்க வந்து சரி சொல்றதை கேட்டுக்கோன்னு போனா ஜோதிடமா இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நான் வந்து இப்ப நீங்க ராகுன்னு வச்சுக்கோங்க, உபநட்சத்திரம், நீங்க சூரியன் குணத்தை வச்சிருக்க மாட்டீங்க.
ஓ
சூரியனுங்கிறது ஒரு காமன் ஃபேக்டர், சிம்ம லக்னத்துக்கு அதிபதி தான்.
ஓ ம் ம்.
ஆனா அந்த நட்சத்திரம் சுக்கிரன், அதுல ஒரு கொஞ்சம் 20% உங்களை அதனுடைய தாக்கம் இருக்கும். அதுல ராகு தான் 75% தாக்கம் இருக்கும்.
ஓ
இப்ப அந்த உபநட்சத்திரம் ராகுன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா உங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும்னா இமேஜினேஷன் லைஃப்ல வந்து பிரம்மாண்டத்தை கற்பனை பண்ணிட்டே இருக்கும் உங்களுடைய இயல்பு. ஸோ லக்னம்னா என்ன? சிந்தனை, செயல்திறன், will power, நம்மளுக்கு வரக்கூடிய நன்மைகள், வெற்றி எல்லாமே குறிக்குது. அது ராகுவை போல இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்துல ராகு எங்க உட்கார்ந்துருக்காரோ, அவர் எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ, எந்த உபநட்சத்திரத்துல இருக்காரோ, அந்த விதி கொடுப்பனையை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு சொல்றது தான் இந்த ஜோதிடம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ என்னன்னா, இப்போ நீங்க லக்னத்தை பத்தி சொன்னீங்க, அப்ப ராசி முக்கியம் இல்லையா?
ராசி என்பது மாறக்கூடியது. ராசி வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நம்ம பிறந்ததுல இருந்து பல திசைகளை கடந்து போறோம், ஒவ்வொரு திசையா. அந்த திசைக்கும் தகுந்த மாதிரி சந்திரன் என்பவர் நகர்ந்துகிட்டே போறாரு.
கண்டிப்பா.
சந்திரன் இருக்கிற இடம் தான் ராசி. நீங்க என்ன நட்சத்திரம்?
உத்திரட்டாதி.
உத்திரட்டாதி என்பது மீனராசியில இருக்குது, சந்திரன் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்
அப்போ பிறக்கும்போது அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான சனி திசை நமக்கு இருக்கும் இருப்புல.
ம்
அப்போ ஒரு 10 வருஷம் சனி திசை அனுபவிச்சுட்டு புதன் திசை உங்களுக்கு ஆரம்பிச்சது உடனே உங்க ஜனனகால சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துக்கு நகர்ந்துடுறாரு அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம்.
அப்ப ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது நகர்ந்துகிட்டே போகுது, அதுதான் திசையை ஏற்படுத்துது. அப்ப லக்னத்தை அடிப்படையாக வைத்து, லக்னம் என்பது விதி, ராசி என்பது மதி, கோச்சாரம் என்பது கதி. விதி மதி கதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விதி என்பதுதான் விதி கொடுப்புனை. உங்களுக்கு 12 பாவத்துக்கும் 12 கேரக்டர் இருக்கு. உங்களுடைய சொந்த எபிலிட்டி வந்து லக்னம், 2ஆம் இடம் பேச்சு பணம் கையிருப்பு பணம், 3ஆம் இடம் சகோதரம் தைரியம் வீரியம், 4ஆம் இடம் தாய்மனை பூமி வீடு வாகனம், 5ஆம் இடம் பூர்வீகம் பூர்வ புண்ணியம் குழந்தை கலைகள், 6ஆம் இடம் பகை நோய் கடன் எதிரி, 7ஆம் இடம் மனைவி கூட்டு வியாபாரம் நண்பர்கள், 8ஆம் இடம் ஆயுள் தடை தோல்வி விபத்து வலி வேதனை, 9ஆம் இடம் வந்து தகப்பன் பூர்வீகம் பூர்வீக சொத்து, 2வது திருமணம் மற்றும் aanmeegam, 10ஆம் இடம் வந்து தொழில், சொந்த தொழில் செய்கிறத பற்றி சொல்லுது கர்மா, 11ஆம் இடம் வந்து மனசுக்கு திருப்தியானபடி உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தி அடைதான்னு சொல்லுது.
அபிலாஷைகள் பூர்த்தி அடைதல். 12ஆம் இடம் வந்து செலவுகள், உங்களுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அல்லது பிரயாணங்கள், இடம் விட்டு இடம் போடுறது, அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்படி 12 பாவத்துக்குமே 12 அதிகாரிகளை கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்க, உங்களுக்கு அந்த குறிகாட்டி வந்து லைஃப் லாங் கான்ஸ்டன்ட். இப்போ நீங்கள் எப்படி லக்னத்துக்கு ராகுன்னு சொன்னனோ அது மாதிரி உங்களுக்கு தொழிலுக்கு ஒரு கிரகம் வரும், ஒரு உபநட்சத்திரம் வரும். இப்போ அந்த தொழில் கிரகம் வந்து உபநட்சத்திரம் வந்து உங்களுக்கு சுக்கிரனாக இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் சுக்கிரனை சார்ந்த தொழில்கள் செய்வீங்க அப்படின்னு அர்த்தம். அதனுடைய கொடுப்பினை வந்து 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இப்படி ஒற்றைப்படை பாவங்களை, உயிர்பற்றான பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது நம்ம இந்த மாதிரி கலைத்துறையில் இருப்போம், மீடியாவில் இருப்போம். சினிமா 5ஆம் இடம், ஒளிப்பதிவு எடிட்டிங் எல்லாம் 3ஆம் இடம். அதே மாதிரி 7ஆம் இடம் வந்து நமக்கு வந்து சர்வீஸு, பேங்கிங்கு, கம்யூனிகேஷனு. 9ஆம் இடமும் கம்யூனிகேஷன், டிரான்ஸ்போர்ட்டு, கன்சல்டிங். 11ஆம் இடம் சமூக தொடர்பு. அப்போ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூளை உழைப்பு தான். உங்களுக்கு ஒரு கலை திறமையை வச்சு உங்கள் புத்தியை வச்சு எந்த ஒரு மூலதனம் உற்பத்தி பண்ணாமல் ட்ரேடிங் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஆன்மீகத்தில் இருக்காங்க, ஒரு புரோகிதர் இருக்கிறாரு, அவர் சின்ன லெவலில் செய்கிறாரு. இதே ஒரு மடாதிபதி இருக்கார், பெரிய லெவலில் ஸ்தாபனமாக நடத்துவார். அது ரெண்டும் aanmeegam தான்.
கண்டிப்பா
அதே மாதிரி கவர்மெண்ட் வேலையில் ஒரு சாதாரண அட்டெண்டர் பியூன் வேலையில் இருக்கிறவர் இருப்பார், மேல் அதிகாரியாக இருக்கிறவரும் இருப்பார். இப்போ ஒரு கலெக்டர் இருக்காருன்னா கலெக்டருக்கு பியூனும் இருப்பார்ல, ரெண்டு கவர்மெண்ட் வேலை தான்.
கண்டிப்பா.
அப்போ அங்கே வந்து அந்த ஜாதகத்தில் அந்த கிரகத்தை வச்சு அந்த உபநட்சத்திரத்தினுடைய தொடர்பை வச்சு அவங்களுடைய வேல்யூவேஷனை நம்ம மதிப்பிடலாம்.
இப்ப இந்த கேபி சிஸ்டம் பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். பாரம்பரிய இருக்கிற ஜோதிடமும் கேவி இருக்கிற கேபி ஜோதிடமும் எதுல வேறுபடுது?
கம்ப்ளீட்டாக என்னென்னா பலன் சொல்கிற முறையில் வேறுபடுது. பாரம்பரிய முறைகள் அப்படிங்கிறது நம்ம சரித்திரத்தில் எடுத்து பார்த்தோம்னா முரண்பட்ட கருத்துக்கள், முரண்பட்ட நூல்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூத்திரங்களை வச்சுருக்காங்க. இந்த புஸ்தகத்தில் இப்படி போட்டிருக்குன்னு ஒருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் வந்து இந்த புஸ்தகத்தில் இப்படி போட்டிருக்குன்னு அதை மறுக்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஜோதிடம் கேட்க போகிறவங்களுக்கு அதை பற்றி புரியாது, ஆனால் ஜோதிடர் மேலே நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது, ஆட்சியாக இருக்குது, பகையாக இருக்குது, அல்லது கேந்திரத்தில் இருக்குது, திரிகோணத்தில் இருக்குது, அதிபதி வந்து இந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கு, இங்கே வந்து மறைஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு இடைச்செருகல்கள் நிறைய அதில் ஏற்பட்டது நூல்களில். இந்த இடைச்செருகல்னால சில பழமொழிகள் ஏற்படுத்தப்பட்டன. அந்த பழமொழிகள் கூட இப்போ நட்சத்திர பொருத்த பார்க்கும்போதெல்லாம் எத்தனை பேருக்கு பெண்களுக்கு கல்யாணம் ஆகாமல் பிரச்சனை ஆகுது. ஏன்னா இந்த ஆயுதத்தை சேர்த்தாதீங்க, மூலத்தை சேர்த்தாதீங்க, செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இதெல்லாம் இப்படியே வளர்ந்ததெல்லாம் இந்த மாதிரி இடைச்செருல்கள்னால தான். இப்போ ஒரு முன்னோர்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. இப்போ பத்தில் குரு பதியை கெடுக்குன்னு ஒரு பழமொழி உதாரணத்துக்கு எங்க பாஸ்கரா சார் தான் சொல்லுவார். அதை வந்து 10ல் குரு இருக்காரு, பவுசை கெடுக்கும், பழமாக அதாவது பதவி கெடுத்துரும் அப்படின்னா அவங்க சொன்னது மேஷ லக்னத்துக்கு முன்னோர்கள் சொன்னது. ஆனால் நம்ம ஆளுக நூல்களில் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா லக்னத்துக்கும் அப்ளை பண்ணிட்டாங்க. அதனால என்ன ஆகுது, 10ல் குரு இருந்தால் உனக்கு பதவி இல்லை, உனக்கு தொழில் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் அவன் பிரம்மாண்டமாக சம்பாரிச்சிட்டு இருப்பான். அப்போ அது பொய்யா போயிடும். மேஷ லக்னத்துக்கு ஏன் சொன்னாங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடமான மகரத்துல உத்தராடம்ங்கிற நட்சத்திரம் இருக்கு. அங்க குரு வரும்போது என்ட்ரி ஆகும்போது சூரியன் வந்து அந்த வீட்டுக்கு 8ஆம் அதிபதி ஆயிடுறாரு. சூரியன் சிம்மராசி வந்து மகரத்துக்கு 8ஆம் வீடு ஆயிடுறாரு.
ஆமாங்க ஆமாங்க. 8ஆம் மணி.
அப்ப குரு நின்ற நட்சத்திரம் உத்தராடமா இருக்கும்போது அந்த சூரியன் அந்த ஸ்தானத்துக்கு 8ஆம் வீட்டை குறிகாட்டுறதுனால அந்த தொழில் வந்து கெட்டு போகும். அதனாலதான் கெடுப்பான்னு சொன்னது. இப்படி சில விஷயங்கள் எல்லாமே முன்னோர்கள் நன்மைக்கு சொல்லியிருந்தாலும் கூட இந்த நூல்கள் வழியாக வளர்ந்ததுல பாரம்பரியத்துல நிறைய மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு. இப்ப பாஸ்கரா வந்த பிறகு என்னன்னா எல்லாமே லாஜிக். எதையுமே வந்து உங்களுக்கு ஆட்சி, உச்சம், பகை, நீச்சம் இதெல்லாம் ராசி கட்டத்துல பார்க்க வேண்டியதில்லை. அம்சத்துல என்ன நிலைமையில் இருக்குங்கிறத தான் சொல்லுது அது. அதே மாதிரி கிரக பார்வை, சேர்க்கை, விசேஷ பார்வை, இது எல்லாமே அம்சத்துல அந்த கிரக 108 பாதங்கள் கொடுத்துருக்காங்கல்ல, அது எதுக்குன்னா அம்சத்துல என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்க்கறதுக்கு.